திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் பிடிஆரின் அடுத்த ஆடியோ வெளியீடு. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. என்ன தகவல் ப்ரோ வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்துல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு மிக முக்கியமான ஒரு அமைச்சராக இருந்தார். அதாவது ஃபினான்ஸ் மினிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். ஓகேங்களா? ஸோ ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்த நம்முடைய பிடிஆரை கடந்த வருஷம் இதே டைமில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீ இருந்ததெல்லாம் போதும் பா ராசா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே துரத்தி விட்டாங்க திமுகவில். அவருக்கு ஐடி துறை, ஓகேங்களா, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டதனுடைய விளைவாக என்ன செய்வது என்றே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் எப்படி சொல்றது திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா திமுகவின் மிக முக்கியமான அமைச்சர் என்கிற ஒரு பட்டியல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள், ஓகேங்களா, நிச்சயமா திமுகவில் அடித்து ஆட்டத்தை காணுங்கள் பிடிஆர் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு கடைசியில பிடிஆரை வந்து கட்சியிலிருந்தே தூக்கிட்டானுங்க. பிடிஆரை வந்து பதவியிலிருந்தே தூக்கின கட்சி தானே திமுக. உண்மையில குற்றச்சாட்டை செய்திருந்தால் கட்சியிலிருந்து தூக்கினால் பிரச்சனை இல்லை. அப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அந்த ஆடியோவில் முப்பதாயிரம் கோடிக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஊழலை செய்திருக்கிறது அப்படின்னு சொன்னதுல உண்மை இருக்கிறது என்றுதானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமுமே சற்றே அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். உண்மையிலும் உண்மைதான், ஓகேங்களா. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அதற்கு முன்பே வந்து பிடிஆர் என்னும் பழனிவேல் தியாகராஜன் எந்த நேரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து விலகி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்வார். அது செல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நபர்தான் நம்முடைய பிடிஆர், அதாவது பழனிவேல் தியாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்களை எல்லாம் ஒரு புறம் அடுக்கடுக்காக முன்வைத்துக் கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையிலே தோ தேர்தலும் வந்தது. பிடிஆரும் பிஜேபிக்கு எதிராக சாட்டையை சுழற்றக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்தார். ஆனால் ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா கிழிக்க முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையில அப்படிதான் பேசுறாங்க. உண்மையில ஓப்பனாவே சொல்ல போனா பிடிஆரை பழனிவேல் தியாகராஜனை உங்களால எதனா தனிப்பட்ட முறையில பண்ண முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒருபுறம் கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டுக்கொண்டிருக்க என்ன செய்வது என்றே தெரியாமல் ஒருபுறம் திகைப்புணர்வோடு வந்து பார்த்து கொண்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து நம்ம அதையுமே கண்டினியூஸா வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. உண்மையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்து சட்டமன்ற தேர்தல் தொடக்கத்தின் வாக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மாறுகிறாரா பழனிவேல் தியாகராஜன் அப்படின்றத நிச்சயமாக காலமே வந்து தீர்மானிக்க கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், யாருக்கு உண்மையில சாதகமான கூறுகள் வந்து வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. யார் ஜெயிச்சாலும் யார் தோற்றாலும் என்னங்க, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு நல்லது செய்தால் போதும், அவ்வளவுதான். சிம்பிள் கான்செப்ட். சும்மா சுத்தி வளைச்சி அது இதுன்னு நம்ம பேசவே கூடாது, பேசவும் தேவையில்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பழனிவேல் தியாகராஜன் அப்படின்ற அமைச்சர் உண்மையில மாற்றம் அடைகிறாரா அல்லது அடுத்தடுத்த ஆடியோக்கள் வெளியிடப்படுகிறதா என்பதை பார்க்கலாம்.